அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நாம என்ன பதிவு பார்க்க போறோம்னா, விநாயக பெருமான், அதாவது விநாயக பெருமான் வழிபாடுகளை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். தடைகளையும் துன்பங்களையும் நீக்கக்கூடியவர் தான் விநாயக பெருமான். இந்த விநாயகரை நம் சதுர்த்தி அன்று விரதம் இருந்து வழிபட்டால் நமக்கு விநாயகரின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. விநாயகருக்குரிய சதுர்த்தி திதியில் விரதம் இருந்து வழிபட்டால் விநாயகரின் அருள் முழுமையாக நம்மால் பெற முடியும். நாம் எந்த ஒரு பொருளை விநாயகராக பாவித்து வழிபட்டாலும் அதில் எழுந்தருளி அருள் செய்யக்கூடிய அற்புத கடவுள்தான் விநாயக பெருமான். சங்கடஹர சதுர்த்தி விநாயகரை மனதால வழிபடுவதாலும் சில எளிய பரிகாரங்களையும் செய்து வருவதாலும் நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். நாம் விநாயகரிடம் முன்வைத்த வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும் என்று சொல்லப்படுகிறது. சதுர்த்தி என்பது விநாயகருக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாளாகும். இது தேய்பிறையில் வரும்பொழுது மிகவும் விசேஷமாக அதை சங்கடஹர சதுர்த்தி என சொல்வதுண்டு. நவம்பர் 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வருகிறது சங்கடஹர சதுர்த்தி. செவ்வாய்க்கிழமையில் வரும் சங்கடஹர சதுர்த்தியை அங்காரக சங்கடஹர சதுர்த்தி என்றும் மங்களவார சங்கடஹர சதுர்த்தி என்றும் குறிப்பிடுவதுண்டு. இது மிகவும் விசேஷமான ஒரு நாளாகும். விநாயக பெருமான் முழு முதற் கடவுள் மட்டுமல்ல, மிக எளிமையான கடவுளும் கூட. அவரை மனதார வேண்டிக் கொண்டு தோப்பு கர்ணம் போட்டு வழிபட்டாலே போதும், நம்முடைய வேண்டுதல்கள் நமக்கு தேவையான வரங்களை உடனடியாக வழங்கக்கூடியவர். சிவன் மற்றும் முருகப்பெருமானுக்குரிய கார்த்திகை மாதத்தில் துன்பங்கள் தீர்க்கும் விநாயகருக்கும் சங்கடஹர சதுர்த்தி வருவது மிக முக்கியமான நாளாக சொல்லப்படுகிறது. இந்த நாள்ல மிக எளிமையான வழிபாட்டினை வீட்டில் செய்வதன் மூலம் பொன் பொருள் சேர்ந்து கொண்டே இருக்கும். நம் விநாயகரிடம் முன்வைக்கும் கோரிக்கையும் அடுத்த ஒரு மாதத்திற்குள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இந்த நவம்பர் 18ஆம் தேதி இரவு 10 மணி துவங்கி நவம்பர் 19ஆம் தேதி இரவு 10 மணி வரை சதுர்த்தி திதி உள்ளது. நவம்பர் 19ஆம் தேதி மாலை அனைத்து விநாயகர் கோவில்களிலும் சிறப்பாக விநாயகருக்கு அபிஷேகங்கள் நடைபெறும், பூஜைகள் நடைபெறும். இதில் கலந்து கொண்டு வழிபடலாம். விநாயகருக்கு அபிஷேகம் மற்றும் பூஜைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். எதுவும் முடியாதவர்கள் எளிமையாக தங்களின் கைகளால் அருகம்புல்லின் மாலை கட்டி கொண்டு போய் விநாயகருக்கு கொடுக்கலாம். பிறகு விநாயகர் பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு ஒரு முறை வலம் வந்து சிதறு தேங்காய் உடைத்து வழிபாடு செய்யலாம். சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைத்தால் நம்முடைய துன்பங்கள் சிதறி ஓடிவிடும் என்பது நம்பிக்கை. வீட்டில் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன என்பதை நம்ம இப்ப பார்க்கலாம். வீட்டிற்கு வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து விநாயகருக்கு எளிமையாக அவல், சர்க்கரை, கற்கண்டு, வாழைப்பழம் போன்ற ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு ஒரே ஒரு சந்தன வில்லையை வாங்கி வந்து பன்னீர் அல்லது தண்ணீர் சேர்த்து கெட்டியாக உருண்டை அல்லது தட்டை வடிவத்தில் பிசைந்து கொள்ளுங்கள். இதை வீட்டில் உள்ள விநாயகரின் படம் அல்லது சிலையின் வயிற்று பகுதியில் ஒட்டி வைத்து விடுங்கள். அதன் மீது சில்லறை நாணயம் ஏதாவது ஒன்றை பதித்து வையுங்கள். 1 ரூபாவோ அல்ல 5 ரூபாவோ உங்ககிட்ட என்ன இருக்கோ அந்த சில்லறை நாணயம் அதில் வந்து ஒட்டிருங்க. vinayagar துன்பங்கள் தடைகளை நீக்கும் கடவுள் மட்டுமல்ல, செல்வங்களையும் வழங்கக்கூடியவர். அவரது வயிற்றில் காசு வைப்பதால் அவர் குபேர விநாயகராக மாறிவிடுவார். பணம் சேர்வதற்கு இதை மட்டும் நீங்க செஞ்சு பாருங்க. பிறகு விநாயகரிடம் ஏதாவது ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் நிறைவேற வேண்டிக் கொள்ளுங்கள். எந்த ஒரு காரியம் நடந்தாலும் அடுத்த ஒரு மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். உடனடியாக உங்கள் பிரச்சனை தீருமோ அதை மட்டும் நினைத்து அந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என மனதார வேண்டிக் கொண்டு கற்பூர ஆரத்தி காட்டி வேண்டிக் கொள்ளுங்கள். நெய்வேத்தியமாக படைத்த பொருளை அனைவருக்கும் பிரசாதமாக வழங்க வேண்டும். மறுநாள் அதாவது புதன்கிழமை என்று காலையில் விநாயகரின் வயிற்று பகுதியில் வைத்த சந்தனத்தை எடுத்து தனியாக வைத்து அது தினசரி நெற்றியில் வைத்து வந்தால் நீங்கள் எடுக்கும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். அதே போல் அந்த நாணயத்தை நீங்கள் பணம் வைக்கும் பெட்டியில், பீரோ, பர்சு போன்ற பணம் வைக்கும் இடத்தில் செலவு செய்யாமல் வைத்திருந்தால் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். உங்களின் பண தேவைகளும் நிறைவேறும். அவ்வளோதான்ப்பா. இன்னைக்கு நம்ம வந்து விநாயகரின் வழிபாடு மிக மிக எளிமையான வழிபாடை நம்ம எப்படி வீட்டில இருந்து வழிபாடு செய்யணும், கோயிலுக்கு நம்ம விநாயகர் பெருமானுக்கு என்ன வாங்கி கொடுக்கணும் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் நீங்கள் நம்பிக்கையுடன் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.